ஐயோ, இப்பொழுது தெரிகிற உண்மைகள் எல்லாம் முன்பே தெரியவில்லையே அப்படின்னு selvaragavan சொல்லியிருக்காரு. அதாவது selvaragavan போடும் ஒவ்வொரு ட்வீட்டுகளுக்குமே தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர் அவ்வப்போது திடீரென எக்ஸ் வலைதள பக்கத்தில் வந்து சில தத்துவங்களை தூவிவிட்டு சென்று விடுவார். அதில் சில பாசிட்டிவ் விஷயங்கள் இருப்பதால் ரசிகர்கள் இதனை பின்தொடர ஸ்டார்ட் செய்து விட்டார்கள். இந்த நிலையில் மீண்டும் ஒரு ட்வீட் போட்டு பகீர் கிளப்பி இருக்கிறார். காதல் கொண்டேன் என்ற படத்தின் மூலமா இயக்குனராக அறிமுகமானார் selvaragavan. இதன் பிறகு பல வெற்றி படங்களை இயக்கியிருக்கிறார். மேலும் அவரினுடைய படங்கள் இன்றளவும் ரசிகர்கள் கொண்டாடப்படும் படங்களாகவே இருந்து வருகிறது. தமிழ் சினிமாவில் நடிகருக்கு நிகராக ரசிகர்களை கொண்டவர்தான் இயக்குனர் selvaragavan. இளைஞர்களுக்கு ஏற்றவாறு படங்களை எடுத்து அவர்களின் இதயத்தில் நிலையான இடத்தை பிடித்து விட்டார் selvaragavan. Dhanush இன் நடிப்பில் வெளியான துள்ளுவதோ இளமை என்ற படத்தில் கதை மற்றும் திரைக்கதையை எழுதினார் selvaragavan. இருப்பினுமே அந்த படத்தை selvaragavan தான் இயக்கினார் எனவும் வியாபாரம் காரணமாக தன் தந்தையின் பெயரை இயக்குநராக selvaragavan போட்டுக்கொண்டார் எனவும் ஒரு தகவல் வந்த வண்ணம் இருக்கிறது. இதன் பிறகு காதல் கொண்டேன் என்ற படத்தின் மூலமா selvaragavan இயக்குநராக களமிறங்கினார். அந்த படம் செல்வராகவனுக்கு மட்டுமல்ல Dhanushிற்கும் மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்தது. என்னதான் முதல் படத்தில் dhanush பல விமர்சனங்களை சந்தித்திருந்தாலும் காதல் கொண்டேன் படத்தின் மூலமா அந்த விமர்சனங்களை பாராட்டாக மாற்றினார். தன்னை ஒரு நடிகராக மாற்றியதற்கு மிக முக்கிய காரணம் selvaragavan தான் என dhanush பலமுறை பேட்டிகளில் தெரிவித்திருக்கிறார். அதன் பிறகு 7G rainbow colony, Puduppettai, ஆயிரத்தில் ஒருவன் என காலத்தால் அழியாத திரைப்படங்களை tamil cinema ரசிகர்களுக்கு கொடுத்திருக்கிறார் selvaragavan. என்னதான் இவரின் ஒரு சில படங்கள் வணிக ரீதியாக மிகப்பெரிய வெற்றியை பெறவில்லை என்றாலுமே இன்றளவும் ரசிகர்கள் மத்தியில் கொண்டாடப்படும் படங்களாகவே இருந்து வருகிறது. தற்பொழுது selvaragavan இயக்குநராக மட்டுமல்ல ஒரு நடிகராகவும் அவதாரம் எடுத்திருக்கிறார். பல படங்களில் நடித்து வருகிறார். இந்த நிலையில் அவர் இன்று போட்டுள்ள ட்வீட் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. ஐயோ, இப்பொழுது தெரிகிற உண்மைகள் எல்லாம் முன்பே தெரியவில்லையே, இவ்வளவு காலத்தை வீணடித்து விட்டேனே என ஒருபோதும் கலங்காதீர்கள். புத்தி கெட்டு திரிந்தால்தான் புத்தி வரும். இந்த நொடிதான் பிறந்தது போல நினைத்து கொள்ளுங்கள் என அவர் பதிவிட்டிருக்கிறார். மேலும் அவர் இதற்கு முன்பாக மார்ச் 1ஆம் தேதி ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அதில் சொல்வதை ஒரு தலைப்போடு சொல்லலாம் என தோன்றியது, புரிய வேண்டியவர்களுக்கு புரியும் குமாரு அப்படின்னு பதிவிட்டிருந்தார். இந்த மாதிரி அடிக்கடி selvaragavan தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் வந்து தத்துவங்களை தூவிவிட்டு செல்வதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார். அவர் போடும் ஒரு சில ட்வீட்டுகள் யாருக்காக போடுகிறார், எதற்காக போடுகிறார் என தெரியவில்லை என்றாலுமே அவர் போடும் ஒவ்வொரு ட்வீட்டுகளுமே ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறது.